வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். இந்த கட்சிகள் கூட்டணி சேர முடியாது, திடீர் அதிர்ச்சி தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது சமீப காலமாகவே பெரும் பேசும் பொருளாகவும் மாறியிருக்கின்ற தவெக அதிமுக இடையிலான கூட்டணி பெரும் விதத்தில் கவனத்தையும் ஈர்த்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமியோ பிரச்சாரம் மேற்கொண்டிருக்கும் இடத்தில், அவர் செல்லும் இடத்தில் தவெக கொடியை காண்பித்து பறக்க விட்டு அவருக்கு வரவேற்பும் கொடுக்கிறார்கள். அதையும் அவர் ஆதரிக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. இதற்கும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் பெரும் ஒரு செயல்பாடும் ஈர்க்க கவனித்துள்ளது. இதன் தொடர்ச்சியாக அவரும் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணிக்கான பிள்ளையார் சுழி போட்டு விட்டார்கள் என்று சொல்ல இதற்கும் பொதுமக்கள் மிகவும் வந்து ஒரு பெரும் இன்பத்தை வந்து அவர்கள் வெளிப்படையாக வந்து காண்பித்தார்கள். இதனால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக தவெக கூட்டணி அமைந்தால் நல்லா இருக்கும் அப்படின்றத மக்கள் நினைத்து விட்டார்கள். ஆனால் இது அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பாமல் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு பேசும் பொருளாக இருக்கக்கூடிய கூட்டணி அப்படின்றது மட்டும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. இதில் ஒரு சில அரசியல் தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு ஆதரவு தெரிவித்தாலும் கூட ஒரு சில முக்கிய புள்ளிகள் இதற்கு ஆதரவு யார் தெரிவிக்கிறான்னா அதிமுக மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவினர். மற்ற கட்சியினர்கள் இதை பொருட்டாக மதிக்கவில்லை. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூட்டணி வந்து சேராது, சேர வாய்ப்பே இல்லை, சேர முடியாது அப்படின்றத அதிமுக கூட்டணி, அதாவது திமுக கூட்டணி இருக்கக்கூடிய ஒரு கட்சி வந்து இதை சொல்லியிருக்காங்க. அதாவது தவெக அதிமுக கூட்டணி வந்து சேராது அப்படின்றது அது வந்து ஒரு வதந்தியான ஒன்று அப்படின்றத திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதாவது அவர் என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, தாவேக்காவுடன் ஆத்தணி கூ அதிமுக கூட்டணி என்பது கூறுவது வெறும் வதந்தி அப்படின்றத வந்து சொல்லியிருக்காரு. ஒருவேளை பாஜகவை அதிமுக கழட்டி விட்டால் கூட்டணி கை கூட்டணி வைக்க நம்பிக்கைத்தன்மையற்ற கட்சியாக அதிமுக மாறிவிடும். அதிமுக மீண்டும் பாஜகவை கழட்டிவிட தயாரா என்று அது ஒரு கேள்வியாக மாறிவிடும். எதிர்கட்சி கூட்டணி குறித்தும் திமுக கூட்டணி கட்சிகள் தலைவர்கள் எதற்கு பேசுகிறார் எடப்பாடி அப்படின்றதையும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் குறிப்பிட்டிருக்கார். அதாவது அவர் சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா, அதிமுக கூட பாஜக இருக்கு, பாஜக வந்து கொள்கை எதிரி அப்படின்றத விஜய் வந்து அறிவிச்சிட்டு இருந்தார். இதனால பாஜக இருக்கிற வரைக்கும் அதிமுக பக்கம் விஜய் செல்ல மாட்டாரு. அப்போ அதிமுக விஜய் கூட்டணி வேணும், அதாவது தவெக பக்கம் போனோம்னா பாஜகவை கழட்டி விடணும். கழட்டி விட்டாங்கன்னா இவங்க கூட இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றத அவரும் வந்து குறிப்பிட்டிருக்காரு. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தவெக கூட்டணி போகிறதா இருந்தால் பாஜகவை வந்து அதிமுக கழட்டி விட போகிறதா அப்படின்றதும் பேசும் பொருளாகவும் கேள்வியாகவும் மாறி இருக்கு. இதனால இதுல நடுவில் மாட்டிக்கிட்டு இருக்கிறது பாஜகவா இல்லை அதிமுகவா அப்படின்றதா மாறப்போகிறது. தவெக பக்கம் இதுக்கான ரியாக்ஷன் அவ்வளோ கொடுக்கல. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா எப்படியோ கட்சி வந்து பார்த்தீங்கன்னா பெரும் விதத்தில் இருக்கணும் அப்படின்றத வந்து அதிமுக வந்து நினைக்கிறது. ஏன்னா வந்து தொடர் தோல்வியை சந்தித்து வருகிறது. அதுவும் எடப்பாடி பழனிசாமி தான் வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்கிறாரு. சப்போஸ் தாவேகவுடன் கூட்டணி அமைச்சர் கண்டிப்பாக வந்து வெற்றி பெற்றுடலாம், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தொடர் தோல்வியை சந்தித்து வரும் அப்படின்றது நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனங்களாகவும் ஒரு குறையாக வந்து சொல்கிறாங்க. தாவேகவுடன் அமைத்தால் ஒரு பெரும் விதத்தில் வெற்றி வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி மகுடத்தை நம்ம சூட்டிடலாம் அப்படின்றத வந்து ஒரு பிளானாக வந்து போட்டிருக்காரு. அது நடக்குமா நடக்காமல் போகுமா அப்படின்றத சற்றே பொறுத்திருந்து பார்த்தால்தான் நமக்கு அனைத்தும் தெரிய வரும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது அரசியல் களம் கூட்டணி சேர போகிறாங்க, சேரக்கூடிய பிள்ளையார் சொல்லி போட்டாங்க அப்படின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி வாயிலாகவே வந்துடுச்சு. ஆனால் இன்னும் கூட வந்து பார்த்தீங்கன்னா அதற்கான வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கருத்தும் தவெக தலைவரும் நம்மளுடைய தவெக தலைமையிலிருந்தோ ஒரு சில கருத்தும் வரல. அதனால சும்மா இது வந்து பார்த்தீங்கன்னா பேசி பேசி பேசிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு அரசியல் செய்தியாக தான் பார்க்கப்படுகிறது. உண்மை தன்மை இல்லாத ஒரு தகவல் அப்படின்றது கூட வந்து சொல்லலாம். ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.